ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று இருபத்தி ஏழு. ஓம் மகாயோகேஸ்வராய நமக. யோகிகளுள் சிறந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணன் பார்த்தனுக்கு கீதா உபதேசம் செய்ததாக மன்னன் திருதிராஷ்டிரனுக்கு விவரித்து வந்த மந்திரியும் தேரோட்டியுமான சஞ்சயன் ஸ்ரீகிருஷ்ணனை யோகேஸ்வரன் என கூறுகிறார். எந்த யோகி எல்லா சராசரங்களையும் தன்னை போலவே சமநோக்கில் பார்க்கிறானோ, மேலும் சுகத்தையும் துக்கத்தையும், அதாவது எல்லோருடைய சுகத்தையும் துக்கங்களையும் தன்னுடையது போன்று சமமாக பார்க்கிறானோ, அந்த யோகி உயர்ந்தவனாக மதிக்கப்படுகிறான் என்று கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார். யோகம் என்பது இணைவது, சேர்வது. எவர் ஒருவருக்கு பரமாத்மாவுடன் இணைந்து விட்ட அனுபவம் உண்டாகி விடுகிறதோ அவர் யோகியாகிறார். பாபா அந்த அனுபவம் பெற்ற மகா யோகி. தங்களிடமிருந்தும் மற்றவர்களிடமும், தங்கள் உடைமைகளிலிருந்து மற்றவர்கள் உடைமைகளிடமும் ஜனங்கள் வேற்றுமை காண்கிறார்கள். இது தவறு. உன்னுள் நான் உள்ளேன், என்னுள் நீ உள்ளாய் என பாபா ஒரு பக்தரிடம் கூறியுள்ளார். அவருடையது சுற்றிலும் பேதம் காணா நிலை, விருப்பு வெறுப்பற்ற நிலை, முற்றிலும் பற்றற்ற நிலை, எல்லோரும் இன்புற வேண்டுமென்ற உயரிய நோக்கம் கொண்ட நிலை. ஆகவே மகா யோகேஸ்வரர் ஆகிறார் சத்குரு சாய் பாபா. ஸ்லோகம் எழுநூற்று இருபத்தி எட்டு. ஓம் மகாபயபரித்ராத்ரே நமக. பெரும் பயத்திலிருந்து பக்தர்களை காப்பவருக்கு நமஸ்காரம். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும் உணர்வுகளில் பயமும் ஒன்று. தாய் தந்தையருக்கு குழந்தைகள் நலமாக இருக்க வேண்டும் என்ற பயம், படித்து தேர்ச்சி பெற வேண்டும் என்ற பயம், நோய் வந்தால் அது குணமாகாவிட்டால் என்ன செய்வது என்ற பயம். இதெல்லாம் சாதாரண பயங்கள். திடீரென ஒரு விபத்தில் மாட்டிக்கொள்வது, எதிர்பாராமல் எதிர்கொள்ள முடியாத ஆபத்து வருவது, புயல் மழை போன்ற இயற்கை சீற்றங்கள் இவற்றால் ஏற்படுவது மகா பயம். அதனால் மனக்லேசம். சீரடியில் ஒரு சமயம் பெரும் காற்றோடு பலத்த மழை. கிராமவாசிகள் பயந்து பாபாவிடம் தஞ்சம் புகுந்தனர். பாபா தமது திவ்ய சக்தியால் காற்று மழையின் சீற்றத்தை தணித்து மக்களுக்கு பயத்தை போக்கினார். நாசனே இரவில் வண்டியில் சென்ற போது திடீரென பாதையில் ஒரு புலி. மாடுகள் மிரண்டன. சாயி என குரல் எழுப்ப புலி பயந்தோடியது. பெரும் பயம் நீங்கியது. இவ்வாறு பல பக்தர்களை பெரும் பயத்திலிருந்து காத்தருளினார் பாபா. ஸ்லோகம் எழுநூற்று இருபத்தி ஒன்பது. ஓம் மகாத்மனே நமகே.
மகாத்மாவிற்கு நமஸ்காரம். எல்லா ஜீவன்களிடமும் இரக்கத்துடன் இருப்பவன், யாரையும் துன்புறுத்தாதவன், நேர்மையானவன், வாய்மையே தனது பலமாக கருதுபவன், தூய மனதுள்ளவன், சுக துக்கம் இரண்டிலும் ஒரே நிலையில் இருப்பவன், எல்லோருடைய நலனையும் விரும்புபவன், மிதமாக உண்பவன், அமைதியானவன், பகவானிடத்தில் அசையான பக்தி உள்ளவன், எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்படாமல் மன உறுதியுடன் இருப்பவன், காமம் குரோதம் போன்ற ஆறு எதிரிகளையும் வென்றவன், புகழை எதிர்பார்க்காதவன், மற்றவர்களுக்கு ஞானத்தை அளிப்பவன், பரோபகார சிந்தை உள்ளவன், இவ்வாறான பலவித நற்பண்புகளுடையவன் ஒரு முனி, ஒரு மகாத்மா என பகவான் கூறுவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுகிறது. பாபா இந்த எல்லா குணங்களையும் இன்னும் உயரிய பண்புகளையும் உடையவராதலால் அவர் மகாத்மா ஆகிறார். ஸ்லோகம் எழுநூற்று முப்பது. ஓம் மகாபலாய நமகே. பெரும் பலசாலியானவருக்கு நமஸ்காரம். பலம் என்பது உடல் வலிமை மட்டுமல்ல, மனோரீதியான பலமும் ஆகும். அதை விட உயர்ந்தது ஆன்மீக பலம். ஆன்மீக பலத்தை உணர்ந்து கொண்ட ஒருவர் மிக்க பலசாலியாகிறார். அனுமனுக்கு தனது ஆன்மீக பலம் மறந்துவிட்டது. மற்ற வானர வீரர்கள் கடலை தாண்டி இலங்கை செல்ல யார் யாருக்கு எவ்வளவு பலம் இருக்கிறது என கூறிய போது அனுமன் மட்டும் வாயையே திறக்கவில்லை. அப்போது முதியவரான ஜாம்பவான் அனுமனுக்கு இருந்த ஆன்மீக பலத்தை எடுத்துரைக்கவும் அனுமனும் தனது பலத்தை நிரூபித்து விட்டார். பாபாவிற்கு உடல் பலமும் இருந்தது. வாலிப பருவத்தில் மல்யுத்தத்தில் ஈடுபட்டதாகவும் கூறுவர். நெஞ்சில் உறுதி இருந்தமையால் குருவுக்கு சேவை செய்து தெய்வானுபவம் பெற முடிந்தது. தெய்வானுபவம் பெற்ற பிறகு அவரிடம் தெய்வ பலம் குடிகொண்டது. அந்த பலத்தை பக்தர்கள் நலனுக்காக தேவைப்பட்ட போது மட்டுமே அவர் பிரயோகித்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.